அத்தியாயம் ஐந்து. ஸ்டார்டர் சரிபார்ப்பு பட்டியலுக்குப் பின்னால் இடதுபுறம். என்ன நடந்தது என்பதை புரிந்து கொள்வதற்கும் வரவிருப்பதை தயாரிப்பதற்கும் உதவும் ஒரு சிறிய சரிபார்ப்புப் பட்டியல் இங்கே உள்ளது. மேலும் விரிவான சரிபார்ப்புப் பட்டியல் அத்தியாயம் நாற்பத்து மூன்றில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஒன்று. இயேசு உங்களுக்காக இறந்தார் என்று நம்புங்கள். இந்த சரிபார்ப்பு பட்டியலில் இது மிக முக்கியமான விஷயம். உண்மையில் இந்த பட்டியலில் உள்ள ஒரே விஷயம் முக்கியமானது. இயேசுவை நம்ப வேண்டாம் என்று நீங்கள் முடிவு செய்தால் வேறு எதுவும் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. உங்களில் சிலருக்கு கேட்பது கடினம் என்று எனக்குத் தெரியும். ஆனால் அதுதான் உண்மை. நீங்கள் இரட்சிக்கப்படவும் பரலோகத்தில் கடவுளுடன் நித்தியமாக வாழவும் விரும்பினால் நீங்கள் விசுவாசிக்கத் தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த முடிவை எடுக்க நீங்கள் இன்னும் தயாராக இல்லை என்றால் இந்த புஸ்தகத்தை தொடர்ந்து படித்து இந்த சரிபார்ப்பு பட்டியலில் உள்ள இரண்டாவது உருப்படியைத் தொடங்கவும். நீங்கள் கடவுளைப் பற்றியும் அவர் உங்களை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதைப் பற்றியும் தொடர்ந்து கற்றுக்கொள்வீர்கள். மேலும் இந்த முடிவை எடுப்பதற்கு நீங்கள் சிறப்பாக தயாராக இருப்பீர்கள். பேரானந்தம் நடந்திருந்தால் நீங்கள் இப்போது மிகவும் ஆபத்தான காலங்களில் வாழ்கிறீர்கள். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் எந்த நொடியிலும் நீங்கள் இறக்கலாம் என்பதை உணருங்கள். இந்த நேரத்தில் உங்கள் உயிர் வாழ்வதற்கான உத்தரவாதம் இல்லை. நீங்கள் விரைவாக சரியான தேர்வு செய்ய வேண்டியது அவசியம். இரண்டு. ஒரு பைபிளைப் பெறுங்கள். நீங்கள் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். உண்மை என்பது கடவுளின் வார்த்தை. எனவே சென்று பைபிளை எடுத்துக்கொள்ளுங்கள். உண்மை வர கடினமாக இருக்கும். வலுவான மாயை வருகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட பைபிளைப் பெற பரிந்துரைக்கிறேன். ஏனெனில் அவை உங்களுக்கு தேவைப்படும் என்று நான் நினைக்கிறேன். புத்தகம், மின்னணு புத்தகம் அல்லது பிடிஎஃப் கோப்பு மற்றும் ஆடியோ கோப்பு போன்ற பல வடிவங்களில் பைபிள்களைப் பெறுங்கள். நீங்கள் ஒரு பைபிளைப் பெற்றவுடன் நீங்கள் உண்மையை அறிய விரும்பினால் அதை படிக்க வேண்டும். ஜான் மற்றும் லூக்கா புத்தகங்களை முதலில் படிக்க பரிந்துரைக்கிறேன். மூன்று. சில பைபிள் படிப்பு ஆதாரங்களைப் பெறுங்கள். கடவுளுடைய வார்த்தையான சத்தியத்தை அறிவது எவ்வளவு முக்கியம் என்பதை என்னால் வலியுறுத்த முடியாது.
நீங்கள் பைபிளை படிக்க வேண்டும், அது என்ன சொல்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், அதை உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு பொருத்துவது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு பைபிளை படிக்க பரிந்துரைக்கிறேன். முக்கிய வசனங்களை புரிந்து கொள்ள உதவும் கூடுதல் தகவல்களும் வர்ணனைகளும் இதில் அடங்கும். நல்ல போதகர்களின் போதனைகள் மற்றும் பிரசங்கங்களை ஆன்லைனில் பார்த்து அவற்றை பதிவிறக்கவும். இவற்றை கண்டுபிடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். எனவே இதோ ஒரு யோசனை. உங்கள் அயலவர்கள், நண்பர்கள் அல்லது குடும்பத்தினர் யாரேனும் காணாமல் போனால் அவர்களிடம் பைபிள் இருக்கலாம் மற்றும் பிற ஆதாரங்களும் இருக்கலாம். நான்கு. பிரார்த்தனை செய்யுங்கள். கடவுளிடம் பேசுங்கள். நீங்கள் என்ன செய்கிறீர்கள், எப்படி உணர்கிறீர்கள், உங்களுக்கு என்ன தேவை என்று அவரிடம் சொல்லுங்கள். அவர் ஏற்கனவே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். ஆனால் நீங்கள் அவருடன் உறவு கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். உங்கள் சுமைகளை கடவுளிடம் ஒப்படைத்தால் அவர் உங்களுக்கு அமைதியைத் தருவார். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் எண்ணங்களையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் நான்கு ஏழு. ஐந்து. உயிர்வாழும் கருவியைப் பெறுங்கள். நீங்கள் இப்போது ஆபத்தான காலங்களில் வாழ்கிறீர்கள். உயிர்வாழும் திறன் அவசியம். நீங்கள் தயார்படுத்துதல் மற்றும் உயிர்வாழ்வதற்கான சில புத்தகங்களைப் பெற வேண்டும் மற்றும் அவர்கள் பரிந்துரைக்கும் பொருட்களை சேமித்து வைக்க வேண்டும். அல்லது ஆன்லைனில் உயிர்வாழும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளின் சில பழைய அத்தியாயங்களைக் கண்டுபிடித்து அவற்றைப் பார்க்கவும். அடிப்படைகள், உணவு மற்றும் தண்ணீர், தங்குமிடம் மற்றும் உடையில் கவனம் செலுத்துங்கள். ஆறு. ஒன்றாக ஒட்டிக்கொள்கின்றன. தனியாக இருப்பது மற்றும் ஆபத்தான சூழ்நிலைகளில் வாழ்வது மிகவும் கடினம். இரண்டு பேர் அதிக யோசனைகளை கொண்டு வருவார்கள் மற்றும் ஒரு நபரை விட அதிகமான பிரச்சினைகளை சமாளிக்க முடியும். இந்த கடினமான நேரத்தில் நீங்கள் பெறக்கூடிய நண்பர் அல்லது நபர்களின் குழுவைக் கண்டறியவும். பின்னர் ஒன்றாக ஒட்டிக்கொண்டு ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்கவும். ஆதாரங்களுக்கான இணைப்புகளுக்கு எனது இணையதளத்தை பார்க்கவும் பேரானந்தம் ஒன்பது ஒன்று ஒன்று டாட் காம்.